வணக்கம் மங்களே, நல்லா இருக்கலா? நல்லா இருக்கணும். காலையில் ஒரு வீடியோ எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, நேற்று ஒரு பயங்கரமான, அதாவது பயங்காட்டுற மாதிரி ஒரு விஷயம் நடந்து போச்சு. இன்னொரு விஷயம் ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு விஷயம் நடந்து போச்சு. என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, நேற்று வந்து நம்ம பகலில் ஃபுல்லும் ஷூட்டிங்கு, அதனால வீடியோ போடலை. வீடியோ போடலன்னொடனே சரி அதுக்கப்புறம் நம்ம சவுண்டாய் யூடியூப் சேனலுக்காண்டி ஒரு வீடியோ ஒன்று சொல்லி போட்டிருந்தோம், இந்த மாதிரி ஷூட்டிங்கு, அதனால் வீடியோ போட முடியலன்னு சொல்லி ஒன்று போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம டீம்லாம் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணி சோசியல் அவேர்னஸாக ஒரு வீடியோ ஒன்று போடுமே, இப்போ ட்ரெண்டில் இருக்கிற மாதிரி அப்படின்ட்டாங்க. சரி, இப்போ ட்ரெண்டில் இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ தானே, சரி பண்ணுவோம்னு சொல்லி நைட்டு நைட்டை பிளான் பண்ணி பக்காவாக பண்ணிட்டாங்க. அதுக்கு அவங்க கூப்பிட்டு போன இடம் என்னது இடம் தெரியுமா? வேற எங்கேயும் கிடையாது, அரசு மருந்து கடை. எப்படி அரசு மருந்து கடை, அதுக்கு பேர் அதுதான். சரின்னு சொல்லிட்டு நம்மளும் அந்த வீடியோ பக்கா அரசு மருந்து கடைங்கிறது வந்து புரியுறவங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். சரின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவுக்கு வீடியோ பண்ணுறக்காண்டி போயாச்சு. நம்ம குருநாதரோட ஆலோசனைப்படி எங்கே போய் உட்கார சொன்னாங்களோ அதுமாதிரி உட்காந்தாச்சு. அவங்க பேச சொல்கிற டைலாக்கு பேச ஆரம்பிச்சாச்சு. வீடியோ எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. வராங்க வராங்க வராங்க. ஒரு கட்டத்தில் பக்கத்தில் வந்து வீடியோ கட் பண்ணிட்டாங்க. என்னடா கட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா ஒரு மூணு பேர் நம்மளை நோக்கி வராங்க. வந்துட்டு அவங்க கேட்ட வார்த்தை என்னென்னா, முதல் எடுத்து, அதாவது இங்கே உள்ள வார்த்தைக்கு அது வந்து ஒரு பேட் வேர்ட்ஸ் தான். அந்த பேட் வேர்ட்ஸ் வந்து ஓல தொடங்கி தாவல முடியும். அந்த வார்த்தையை சொல்லி கேட்காங்க, மூஞ்ச பற்றியா அதுக்கு வந்துடுதானுங்க ஃபோனை தூக்கிட்டு யூடியூப் சேனல்ன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேச ஆரம்பித்தாங்க. சரி, இது இதுக்கு மேலே இது இருந்தோம்னா ஒன்று நமக்கு மன கஷ்டமாக நம்ம ஏதாவது பேசுவோம், சண்டைகளாயிருமுன்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே லைட்டாக வெளியே வர ஆரம்பித்தோம். வெளியே வாரம் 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 அது அப்படியே பின்னாடி பின் தொடர ஆரம்பித்தாங்க. வந்துட்டோம், விறுவிறுன்னு வந்துட்டோம். சரி அது வேண்டாம்னு சொல்லிட்டு வந்தாச்சு. என்னடா இப்படி ஆகி போச்சே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். அப்போ டீம் நம்மளை மீட் பண்ணிச்சு, பார்த்தோம், பேசணும், வந்தாச்சு. அந்த டீமு நைட்டே நமக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி நம்மளை கூப்பிடுதாங்க. எங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஷூட்டிங் இருக்குது, போகணும் வாங்க, இந்த மாதிரி கேரக்டர் எங்களுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லி நம்ம குருநாதர்கிட்ட பேசி, நம்ம குருநாதர் ஆ தம்பி கூப்பிட்டு போங்கன்னு சொல்லி குரு நம்மளை வழி வழி நடத்தி அனுப்பி வைக்க, நம்மளும் வந்து இன்னைக்கு புது படத்துக்கு வேற ஒரு படம், புது படம், அந்த படத்துக்கு ஷூட்டிங் போகிறேங்கன்னு நம்ம ரெடியாக இருக்கோம். ரெடி பண்ணி ரெடியாக இருக்க சொன்னாங்க, அதனால் ரெடியாக இருக்கோம். நம்ம போய் நம்ம போய் நம்ம போய் திறமையை போய் காட்ட வேண்டியதான். நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து நம்ம வந்து பண்ணி நம்ம திறமையை வெளிப்படுத்தணும்னு நம்ம நினைக்கோம். ஆனால் அங்கே வேற ஒரு தடங்கள் வந்து நிற்கலாம். தடங்கள் வரலாம், தடங்கள் எப்படினாலும் வரலாம். ஏதோ ஒரு ரூபத்தில் தடங்கள் வந்து அந்த விஷயத்தை வந்து பண்ண முடியாமல் ஏதோ ஒரு சூழ்நிலை வந்து அதை வந்து தடுக்கலாம். ஆனால் நம்ம என்ன, நம்ம திறமைக்காண்டி நம்ம போராடினது வந்து உண்மையாக இருக்கணும். அந்த உண்மையை நம்ம வந்து திறமைக்காண்டி போராடணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயம் வந்து ஏதாட்டும் ஒரு சைடில் கண்டிப்பாக நடக்கும். அது வந்து என் வாழ்க்கையில் அன்றைக்கி நைட் அப்படி நடந்துச்சு. அதை வந்து நான் வந்து உங்கள்கிட்ட வந்து பதிவு பண்ணணும், உங்கள்கிட்ட வந்து சொல்லணும்னு தோணுச்சு, அதனால சொல்கிறேன். கண்டிப்பாக நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களால் முடியும், உங்களை உங்களுக்கு தெரியும் அந்த விஷயம் நான் பண்ணுவேன் அப்படின்னா எதையும் நினச்சி பயப்படாதீங்க. கண்டிப்பாக துணிஞ்சு பண்ணுங்க. அது அந்த இடத்துல நடக்கட்டாலும் அந்த விஷயம் வேற எது மூலியமாட்டு கண்டிப்பாக நடக்கும். அதனால் அதை வந்து கண்டிப்பாக கைவிடாதீங்க. முயற்சி பண்ணி பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக முயன்றால் முடியும். என்னன்னா சொல்கிறேன், கரெக்டு தானே? இதெல்லாம் முயன்றால் முடியுங்கிறது ஒரு தத்துவம் தான். அதே மாதிரி கண்டிப்பாக முடியும். அதனால் எல்லாரும் முயற்சி பண்ணி கண்டிப்பாக வெற்றி பெறுங்க. நன்றி, வணக்கம்.